உஸ்மா ரோட்டீநகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி விழா காலங்கள் எல்லாம் வேலபன் வணக்கம் இப்ப வந்து விஜய் அவர்களோட வருகை வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி இன்னைக்கு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி உயிர்கள் போயிருக்கு இதை பத்தி அவங்க எந்த கவலையுமே இல்லாம இன்னும் தன்னோட தன்னோட தலைவனுக்கு அதாவது நடிகனுக்கு முட்டு கொடுத்து வந்துருக்காங்க எப்படி நான் பாக்குறீங்க இல்ல அதான் இப்ப இந்த நிகழ்வு நடந்ததுல இருந்து தொடர்ச்சியாக நாங்க இதுக்கு முன்பே சொல்லியிருக்கோம் முன்பே நாங்க என்ன சொல்லியிருக்கோம்னா இந்த கட்சியையும் சரி இந்த கட்சியை சேர்ந்த கட்சிக்குள் இருக்கிற உறுப்பினர்களும் சரி இந்த இவர்கள் எடுத்து கொண்டு போன பாதை மிக ஆபத்தானது இவர்களுக்கு ஒரு அரசியல் தெளிவு இல்லை அரசியல் புரிதல் இல்லை இந்த கூட்டம் இந்த தமிழகத்தை காவு வாங்க போயிருங்கிற எச்சரிக்கை மணியை தான் நாங்கள் சொன்னோமே இது யாருமே வந்து எங்களை வந்து ஒரு விமர்சனம் தான் பண்ணாங்க நாம் தமிழர் கட்சி கேலியும் கிண்டலுமாக இவர்கள் வந்து ஏதோ உங்களை வந்து எதிர்க்கிறாங்க விஜய் அவர்கள் வருவதில் வந்து எங்களுக்கு பின்னடைவாகும் நாம் தமிழர் கட்சி பயப்படுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஆனால் ஒரு அரசியல் தெளிந்த ஒரு அரசியல் புரிந்தவர்களாக நாங்கள் அவரை எச்சரித்தோம் இந்த மாதிரி போறது சரியில்லை இது ரொம்ப ஆபத்தை விளைவிக்கும் இந்த கூட்டம் ஒரு சரியான அரசியல் புரிதல் உள்ள கூட்டம் கிடையாது இது இந்த மண்ணிற்கு ஆபத்தானதுன்னு சொன்னோம் அதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது அதனால் நாங்கள் முற்றுமுழுதாக வந்து இந்த கட்சியே கூடாது இவர்களெல்லாம் வந்து ஒரு அறிவிலியான கூட்டம் இவர்கள் வந்து இந்த மண்ணுக்கு ஓவாம் அப்படிலாம் இல்லை உங்களுக்கு ஒரு பாடத்தை நடத்தி சொன்னோம் இப்படி பண்ணக்கூடாது இது வந்து இந்த சமூகம் ஒரு மேம்பட்ட சமூகம் இந்த சமூகத்தில் எத்தனை பேரறிஞர்களாக வந்திருக்காங்க அரசியல் ஆளுமைகளாக இருக்காங்க நீங்கள் ஏன் இப்படி ஒரு கூட்டத்தை வந்து பின்னோக்கி கொண்டு போகிறீங்க இவர்கள் எல்லாம் படித்த இளைஞர்கள் எல்லாத்தையும் போய் இன்றைக்கி பாருங்கள் வாகனத்துக்கு கீழே போய் உளுறான் அவனோட வாழ் வாழ்க்கை வாழ்க்கை முடிஞ்சிருச்சு நாற்பத்தோரு வீட்டில் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அந்த பச்சிலம் பிள்ளைகளோட வாழ்க்கை போயிடுச்சு இன்றைக்கும் வெளியில் வந்து பேசி அவர் ஒன்றுமே இல்லை இது நடந்தது தவறு இவர்கள் கூட நாங்கள் நிற்கிறோம் இந்த தவறுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுறோம் இனிமேல் இப்படி நடக்காதவாறு என் ரசிகர் கூட்டம் என்னுடைய கட்சி தொண்டர்கள் இப்படி நடக்கணும் இப்படி ஒழுங்காக நடக்கணும் இதற்கு நாங்கள் பொறுப்பேற்று நாங்கள் கூட நிற்கிறோன்னு கூட சொல்லப்படுறோம் நாங்கள் போய் நின்று நான் நின்று அண்ணன் நின்னாங்க எல்லோரும் அடுத்த நாள் காலையில் போய் அங்கே நிற்கிறோம் அங்கேருந்து யாருமே இல்லை அந்த கட்சியை சந்தை யாருமே மேல எல்லாம் ஓடிட்டாங்க நீங்க விஜய் அவர்களை சொல்றீங்க ஒரு இருக்கு சரி அவர் வந்து ரொம்ப இதுல இருக்காருன்னு சொல்லி அன்னைக்கு நாங்கள் அண்ணன் பேட்டியை கொடுத்த பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கும் அண்ணன் ஊடகத்தை சந்தித்து என்ன சொன்னாங்கன்னா அவருக்கும் அரக்க குணம் உள்ளவர்கள் அல்ல அவருக்கும் மனசு இருக்குன்னு சொன்னாரு ஆனா அவர் கொடுத்த ஒரு இரண்டு மூன்று நிமிடம் ஐந்து நிமிடம் பேட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருந்தது அதை பத்தி எந்த ஒரு கவலையும் இல்லாம எந்த ஒரு குற்ற உணர்வுமே இல்லாம தன்னை வந்து ஒரு பெரிய ஆபத்தானவன் மாதிரியும் தன்னை வந்து மறுபடியும் ஒரு சினிமா நடிகருப்பவரையும் ஒரு படத்தில் நடிக்கக்கூடிய வில்லனை எதிர்க்கக்கூடிய காட்சிகள் மூலியமே அவர் பேசினார் அது ரொம்ப ஆபத்தான அரசியலா இருக்கு ரொம்ப ஆபத்தான விஷயமா இருக்கு இந்த மக்கள் உணர்ந்து கொண்டு இனி வரும் காலங்களில் இனிமே இந்த மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க கூட போகக்கூடாதுன்னு நான் தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன் அது விஜய் அவர்கள் இல்லை இனி வரக்கூடியவர்கள் யாருமே இருந்தாலும் சரி ஒரு சரியான நெறிமுறைகளோட அரசியல் படுத்தி இந்த மக்கள் இந்த மக்கள்லாம் பாவம் பாவப்பட்டவர்கள் ரொம்ப கீழ் வெளியில உள்ளவங்க ரொம்ப வரும் விவரம் பிடிக்கும் என் பிள்ளைகளுக்கு அவரை பிடிக்கும் அதுல வந்து எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் இருக்கான் அப்படியாப்பட்டவன் போய் வந்து அந்த இடத்துல நிக்கிறான்னா இப்போ எவ்வளவு பொறுப்புலரோட நீங்க நிறந்திருக்கணும் நீங்க உள்ள இருந்துகிட்டு லைட் ஆஃப் பண்ணி போடுறதும் உள்ள இருந்து அவங்கள பாக்காம இருந்ததும் அங்க ஒரு பையன் ஊமை பேச்சு பேச முடியாது அவன் ஒரு காணொலி போடுறான் அஞ்சு பேர் சாவ கிடக்காங்கன்னு சொல்றான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்ப உங்களோட குரல் கேக்குது அங்க இருக்கிற எல்லா பாதுகாவலரும் பாத்துட்டு இருக்காங்க அப்ப இதுக்கு நீங்க பொறுப்பேற்க வேணாமா வணசாஜ்சியோடு சொல்லுகிறேன். இதுதான் எங்களுக்கு சிக்கலே இந்த ஆபத்தான அரசியலை வேரோடு வேறாக அறுக்க வேண்டும் இது வந்து விஜய் இல்லை இந்த இடத்துல யார் இருந்தாலும் இதை பேசுவோம் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இதுல தார்மீக பொறுப்பு இருக்கு கடமை இருக்கு இதுல எதிர்கட்சியை சொல்றாங்க ஆளுங்கட்சியை சொல்றாங்க ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் இந்த மக்கள் தெளிவு பெற வேண்டும் இந்த மக்கள் ஒரு சரியான நேர்மையான அரசியலை முன்னெடுத்து போறவர்கள் பின்னால் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களோட ஆவல் மித்தபடி எங்களுக்கு விஜய் அவர்களோ இல்லை இன்னொருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரோ அதெல்லாம் நாங்கள் திராவிடத்தை வேறோடு அறுக்க இருக்கிறதுல எங்களுக்கு வந்து எந்த சமரசமும் கிடையாது அதில் மாற்றுக்கிறது ஆனால் இன்று அதை விட ஒரு தீய சக்தியாக இவர்கள் கிளம்பிருந்து வரும்போது இதை தட்டி கேட்க வேண்டியும் இதை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டிய தார்மீக கடமை இருக்கிறனால தான் நாங்கள் பேசுறோம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு தேர்தல் களம் நிறைய பேர் நூற்றி எழுபது பேர் அறிவிச்சிட்டீங்கன்னு நான் என்ன சொன்னார் எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க எவ்வளவு சதவீதம் வாங்குவீங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு ஏன்னா விஜய் வந்ததுக்கு அப்புறம் சதவீதம் குறையும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இல்ல நீங்க மறுபடியும் அதான் சொல்றாங்க எங்களுக்கு வந்து விஜய் அவர்கள் ஒரு போட்டியோ விஜய் அவர்கள் வந்து எங்களோட தமிழ் வாக்குகளையோ இல்ல இந்த கருத்தியலை சார்ந்தவர்களோ எடுத்து கொண்டு போயிருவார் எங்களோட வாக்குகள் குறையும் இல்ல அவர் ஒரு வெற்றியை நோக்கி போயிருவார் ஒரு சதவீதம் கூட அதுக்கான வாய்ப்பு கிடையாது நாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றோம் இந்த ஊடகங்கள் வெற்றி கூச்சலிட்டு இன்னைக்கு வந்து காலை முதல் சாயந்தரம் வரை லைவை போட்டு இந்த வந்துருக்கார் பாட்டை போட்டு இப்படிதான் பண்ணுறேன் இதனால வந்து அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அரசியலில் ஒரு பெரிய பெரிய ஒரு புரட்சி ஏற்படும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது இது இது வந்து ஊடகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய தீப்பு அவ்வளவுதானே தவிர இதனால் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி இல்லை நாம் தமிழர் கட்சி விஜய் அரசியல் தத்துவத்தை கொள்கைக்கு இல்லாத ஒரு மாநாடை நடத்துறதுக்கு முன்னாடி இருந்தே நாங்கள் வந்து வேட்பாளர் போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள் கட்சியை தொடங்கி அரசியல் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டோம் அப்படிங்கும்போது போது இவர்கள் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது எங்களோட தத்துவம் கொள்கைகள் மிக தெளிவாக வகுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி எங்கள் ஆட்சி நடக்கும் எல்லா துறைகளை சார்ந்தும் துறைகளை எப்படி மேம்படுத்துவோம் இங்கு உள்ள பொருளாதாரத்தை எப்படி மீட்போம் இந்த இடத்தில் நம்ம சொல்றோம் இல்லையா இப்பதான் சொல்றாங்க இன்னைக்கு வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பிரதமர் அவர்கள் பேசுறாரு இதை நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்லியிருக்கோம் ஜே குமாரப்பா அவர்களும் காந்தியடிகளும் சொன்ன இந்த கொள்கை நாம் எப்படி தன்னிறைவுபடணும் இந்த வளத்தை எப்படி காக்க வேண்டும் என்று சொல்லி அதில் ஒவ்வொரு இடத்துலையும் செக்டார் பை செக்டாராக நாங்கள் சொல்லியிருக்கோம் எப்படி நாங்கள் இதை மேம்படுத்துவோம் அதுதான் எங்களோட தேர்தல் கொள்கையை தவிர தேர்தல் எங்களோட பரப்புரையை தவிர இந்த திராவிடம் என்ன சொல்ல போகுது இலவசம் இங்கே கொடுக்க போகுது இவர்கள் வந்தால் இதை செய்வேன் அதெல்லாம் கிடையாது கொள்கையை ரொம்ப தெளிவா வகுத்து இன்னைக்கு நாங்கள் எங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் ஏறணும்லாம் கிடையாது எங்களுக்கு வெல்லணும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொழிலையும் ஜெயிக்கணும் எங்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரம் வேணுங்கிறது மட்டும்தான் எங்களோட இலக்கிய தவிர சதவீதம் என்பதெல்லாம் எங்களுக்கு இலக்கே கிடையாது அதில் உறுதியாக நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வாங்கி வென்றெடுத்து சட்டமன்றத்துக்குள்ள போவோம் அதில் மாற்றி நன்றி Pohon ras.